எந்த ஊர் உங்களுக்கு? செங்கமா? சரி சரி. நான் கன்னியாகுமரி சித்தா டாக்டர் தான். இந்த மூலிகை டீ உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இந்த மூலிகை டீ வேணால் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஹெல்த் சம்மந்தமாக இந்த என்ன உடம்பெல்லாம் வீங்கியிருக்கலாம், இதெல்லாம் நான் மாற்றி தருவேன். உங்களுக்கு என்ன எனி ப்ராப்ளம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் என்ன வாய்ஸ் மெசேஜ் போட்டு பேசுங்க. நான் உங்களுக்கு அதுக்குண்டான மெடிசன் காரியங்கள் எல்லாமே நான் வந்து எல்லாமே கம்மி ரேட்டாக தான் இருக்கும். ஒரு பதினஞ்சு ரூபா ஒரு பாக்கெட் இருக்கும், அவ்வளோதான். பத்தியெல்லாம் பெருசாக இருக்காது. சிம்பிளாக உங்களுக்கு சாப்பிட்டு இயற்கையாகவே உங்களை மாற்றிக்கலாம். தூக்கம் குறைவு, அந்த தூக்கம்லாம் கரெக்டாக வரும். இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். அது வெயிட் லாஸ் பண்ணுறது இல்லாமல் நம்ம உடம்புல இருக்க நோய் குறைய குறைய தான் வெயிட் குறையும். ஆமாம், அதுக்கு உண்டான விஷயங்கள் நாங்கள் பண்ணுவோம். ராம் சித்தா ஜனசேவா ட்ரஸ்ட் மூலமாக இது பண்ணுறோம். எங்களுடைய மருத்துவம் வந்து ராம் சித்தா தமிழ் மருத்துவம். சரிங்களா? எனி உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் என்ன குறைகள் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் ஃபஸ்ட் நம்பர் இருக்கும். வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. நான் எப்போ இருந்தாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிறேன். சரிங்கம்மா, சந்தோஷம். சரி, வாழ்த்துக்கள். டீ எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? சரி
வந்தோம். ஆனா இன்னைக்கு மன திருப்தியா இருக்கு.
சார், நம்ம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சொல்லுங்க சார். Okay sir.
ஆ சரிங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சார். அன்னதானம், அன்னதானம்னு சொல்லலாம்.
அன்னதானம்.
அன்னதானம்.
சார். அன்னதானம்.
வணக்கம் ஐயா.
நமச்சிவாய்.
ஆ நமச்சிவாயா சாமி. வாங்குனீங்களா டீ?
பையன் போயிடும்.
ஆ சரி சரி.
அதே மெதா மெதா வைங்க, மெதா வைங்க. மேலே ஊற்றி போறேன். சூடு.
நான் குடிச்சிட்டு வருவாங்க.
இந்தாங்கம்மா,
அப்பா
எல்லாம் டிவியில் வந்துடும்.
கொடுத்தீங்களா?
Sir, herbal tea அன்னதானம், ஹெர்பல் டீ அன்னதானம், ஹெர்பல் டீ அன்னதானம்.
டீ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? டீ நல்லா இருக்கா? நல்லா ஹெல்த் வைஸ் சூப்பராக இருக்கும். சரிங்க. தெலுங்கு, தெலுங்கானா.
తెలంగాణ.
Okay okay.
నువ్వు కన్యాకుమారి నుంచి వచ్చినావా ఇక్కడికి?
கன்னியாகுமரி, ஆமாம், கன்னியாகுமரி. இங்கே வந்து ஸ்டே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஸ்டே. இந்த மாதிரி தானம்
గిరి ప్రదక్షిణ కంప్లీటెడ్.
பிரதர்ஷனா. சரி, okay
Thank you, thank you.
okay, super, thank you.
All the best.
Ah okay okay, all the best. Ram Siddha Janaseva அறக்கட்டளை நம்ம ட்ரஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்க. சேவை சார், ஒரு யூடியூப் நம்ம இதான் ட்ரஸ்ட்டு ட்ரஸ்ட்டு தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் கன்னியாகுமரி. யூடியூப், இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க சார். ட்ரஸ்ட்டு தான் YouTube, Instagram follow follow support. Thank you sir.
எந்த ஊரு?
குளத்துப்பாளையம்.
ஆ, இதை வீட்டில் கொடுத்து இதான் ட்ரஸ்ட்டு தான். இதில் வந்து யூடியூப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்களை எல்லாம் ஃபோட்டோவில் பார்க்கலாம் அதில் யூடியூப்பில். இப்போ நீங்கள் நிற்கிறீங்கள, இங்கே ரெக்கார்ட் ஆகும். இதெல்லாம் உங்களுக்கு யூடியூப்பில் பார்க்கலாம். சரிங்களா? இதை இந்த இந்த ஐடி பசங்கள்கிட்ட கொடுங்க, பண்ணி பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லுங்கள். ஓகேயா? எந்த ஊருங்கம்மா?
கரூர். கரூர்.
கரூரா? நாங்கள் கன்னியாகுமரி, கன்னியாகுமரியில் வந்து தானம் பண்ணுறோம். சரிங்க, போயிட்டாங்க. சரிங்க ஐயா, சரி சரிங்கம்மா. ஒரு வாங்கிட்டீங்களா? சரி சரி. சார் சார் டீ எப்படி இருக்கு? சாப்பிட்டீங்களா? இது நம்ம ட்ரஸ்ட்டு தான். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார். இப்போ உங்களை நான் வீடியோ எடுக்கிறேன்னா இதெல்லாம் வரும். சரிங்களா? இங்கே தானம் நாங்கள் கன்னியாகுமரி நாங்கள் வந்து தானம் பண்ணுறோம். சரிங்க. உங்களுக்கு நீங்கள் பண்ணுவீங்களா? இந்தாங்க சார். அன்னதானம் பகவான் பிரசாதம். எந்த ஊரு ஏக்கா? எந்த ஊரு?
சேலம்.
சேலமா? நாங்கள் கன்னியாகுமரி. நீங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை உங்கள் இதெல்லாம் இந்த அண்ணாமலை ப்ரோக்ராம் எல்லாம் இங்கே வரும். இப்போ நான் உங்களை வீடியோ பண்ணுறேன்னா இதெல்லாம் அதில் வரும். சரிங்களா? அதில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. உங்களுக்கு இதெல்லாம் தேவை. நான் வந்து சித்தா டாக்டரு. உங்களுக்கு ஹெல்த் சம்மந்தமாக எதாக இருந்தாலும் என்னோட வாய்ஸ் மெசேஜ் போட்டு பேசுங்க. உங்களுக்கு இதே மூலிகை டீ வேணுனாலும் நாங்கள் கொரியர் பண்ணி தருவோம்.
சரி.
சரிங்களா? சரி சரிங்க தம்பி. ஓகே, பாய். நான் நாளைக்கு போடுறேன். நீங்கள் என்ன போட்டு விடுங்க. இந்த ப்ரோக்ராம் நாளைக்கு வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க யூடியூப் ராம்சித்தா ஜனசேவா ட்ரஸ்ட். ஓகே. உங்களும் இந்த ஊர் தானா?
நாங்க கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம்.
ஆ, கோயம்புத்தூரா? மேட்டுப்பாளையமா? உங்கள் ஹெல்த் வீக்கு,
ஹெல்த் வீக்கு கால் வலி தான், முட்டி வலி மட்டும்.
கால் வலியா? ஆ, இது நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் இது பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. நான் அதுக்கு உண்டான மருந்து அனுப்புகிறேன். நீங்கள் சாப்பிடுங்க, நல்லா இருங்க.
Okay, thank you, thank you.
சரிங்களா? ஆ, கண்டிப்பாக. ஓ நம சிவாய.
Thank you sir.
இது நம்பர் தரேன். நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் இது பண்ணி உங்களுக்கு ஹெல்த் சம்மந்தமாக என்கிட்ட பேசுங்க. நான் சித்தா டாக்டர், கன்னியாகுமரி. சரிங்க. இதே மாதிரி நாங்கள் தானம் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்க. உங்கள் ஹெல்த்துக்கு பேசுங்க. நான் உங்களுக்கு உண்டானது இது பண்ணுறேன், அனுப்பி தரேன்.
Ah, thanks.
சரிங்கம்மா.
நாங்கள் நம்ம ட்ரஸ்ட்டுக்கு ஒரு you YouTube channel. ஆ எப்படி இருக்கீங்க? ஒரு நிமிஷம் இல்லைங்க, இது யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.
சரி.
எப்படி இரு எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கு டீ?
நல்லா இருக்காங்க.
என்னென்ன மாற்றம்?
நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு மேடம்.
தூக்கம் எல்லாம் எப்படி இருக்கு?
ஆ, தூக்கம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. ஹெல்த்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
ஆ, சுறுசுறுப்பாக இருக்கு.
ஆ சரி
நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு.
சரிங்க ஐயா, பார்ப்போம் வாங்க. டெய்லி இதெல்லாம் கொடுக்குறோம். வேற என்ன ஏதாவது சொல்லணுமா?
All right.
Okay சரிங்க.
நான் நான் காலைல ஊருக்கு போகிறேன்.
அப்படியே போகிறீங்களா?
ஆ, எனக்கு பொடி தேவைப்படுது கரூரில். தான் இப்போ போகிறது.
பொடி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களை இது பண்ணி போயிட்டு வர்றீங்களா?
இங்கே தான் இருப்பேன்.
ஆ நீங்கள் இதை முடிகிற டைமில் வாங்க, பேசுவோம்.
எத்தனை மணிக்கு?
எப்படியும் ஒரு ஒம்பது மணிக்கு முடிஞ்சிடும்.
ஒம்பது மணிக்கா? அவ்வளோ நேரம் ஆகுமா?
ஆமாம், நான் இங்கே வீடியோ பண்ணிகிட்ருக்கேண்ணா. ஆமாம் சரி வாங்க.
சரி, ஓகே.
ஆ ரைட். சாமி, இதான் ஒரு நம்ம ட்ரஸ்ட்டு, இதான் அன்னதானம் பண்ணுறோம் டீ.
ஆ சொல்லுங்கள். ஆ சரிங்க. ஆ
நம்ம யூடியூப் இன்ஸ்டாகிராம் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது கியூஆர் கோடு ஒர்க் ஆகுது இல்லைங்களா?
கியூஆர் கோடு ஒர்க் ஆகும். இது ஃபாலோ ஃபாலோ பண் ஆமாம், follow plus YouTube subscribe support.
ராம் ராமசித்தா. Sure sure, நான் என்னோடய குரூப்பும் அனுப்பிச்சி விட்றேன்.
ஆ
நம்ம ஒரு எயிட்டி மெம்பர்ஸ் இருக்கோம் டெவோட்டிஸ்.
ஓகே.
அப்புறம் இப்போ நான் ஒரு
நீங்கள் உங்களை ஃபோட்டோ பண்ணி நான் ஃபோட்டோ பண்ணிக்கிறேன்.
அன்பேஷும்.
அன்பேசுவோம். இது நீங்கள் உங்களுக்கு என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு வந்து உங்கள் ஃபோட்டோ பண்ணி நீங்கள் என்னென்ன பேச நினைக்கிறீங்க, என்னென்ன செய்ய நினைக்கிறீங்க, அதெல்லாம் வாய்ஸ் காலாக போடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
உங்கள் நட்பு எப்போ இருக்கும். உங்கள் மூலமாக நிறைய மக்களுக்கு இந்த ஹெல்த்து விஷயங்கள் கிடைக்கும்.
கண்டிப்பாக
நம்மளோட இணைஞ்சி உங்களுக்கு இறைப்பணி என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம். நான் கன்னியாகுமரி.
கண்டிப்பாக நான் உங்களை வாட்ஸ் வாட்ஸ்அப்பில் நான் தொடர்பு கொள்கிறேன். நம்ம வந்து பெங்களூர்லேருந்து நம்ம எப்பவுமே பிரதோஷம் அப்புறமா பௌர்ணமிக்கு வந்து நம்ம eighty members devotees forty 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 மெம்பர்ஸாக வருவோம்.
ஆ ஆ ஓகே
கண்டிப்பாக உங்களை நம்ம வாட்ஸ்அப்பில் நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம்.
சரி.
கண்டிப்பாக நான் உங்களுக்கு
ஏன்னா அவங்களுக்கு ஹெல்த் விஷயம், நான் வந்து சித்தா டாக்டர்.
ஆ
ஹெல்த் விஷயமா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணுவேன், மெடிசன் தருவேன்.
நான் வந்து இஸ்லாம் ட்ரஸ்ட் இருக்குது நம்மளுக்கு.
அப்படியா?
நான் எல்லாம் ரெடி பண்ணி உங்களை ஒரு வாட்டி இன்வைட் பண்ணுறேன். நீங்கள் வந்தால் இன்னும் நல்லது.
கண்டிப்பாக நான் வரலாம், வந்து இது பண்ணிக்கலாம். அதே நேரம் நம்ம தொடர்பாக நீங்கள் முதல்ல ஸ்டார்ட் பண்ணி விடுங்க.
இப்போ நான் பேச மாட்டீங்களா?
இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து இது பண்ணுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் வாட்ஸ்அப்பில்
இப்போ ஏதாவது உங்களுக்கு பேசணுன்னாலும் பேசலாம். இந்த மூலிகை டீ எப்படி இருக்குது?
நான் ஃபஸ்ட் டைம் இந்த மூலிகை டீ ட்ரை பண்ணேன். ரெண்டு சிப் தான் அடிச்சிருக்கேன்.
ஆ
இது மற்ற டீயோட நல்ல ஒரு டீயாக இருக்குது.
ம்
அப்புறமேட்டுக்கு இது என்னென்னா டேஸ்ட்டுக்காக இல்லை, ஹெல்த்துக்காக நீ ட்ரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆ எஸ், ஹெல்த்துக்காக தான் இது கொடுக்குறோம்.
ஹெல்த்து தான் முக்கியம், டேஸ்ட் இல்லை, ஹெல்த்துக்காக.
ஏன்னா யாரும் சரி தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க சாப்பிடணும்.
ஆமாம்
சாப்பிட்டா அந்த ஹெல்த் அவங்க நிலை. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே ஃபுட் பாய்சன், ஃபுட்டில் கெமிக்கல்.
ஆமாம். இப்போ வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ டீ காஃபி என்ன இப்போ சாப்பிட்றோங்க, இதை எதுவுமே ஒரிஜினல் கிடையாது. இது ஃபார்ட்டி பர்சன்ட் தான் வந்து அந்த தேயிலை யூஸ் பண்ணுறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் வந்து இது வந்து இதை அப்போ எக்ஸ்போர்ட் ஆகின்னு இருக்குது. இது இது வந்து நம்ம கிட்ட ஹண்ட்ரட்
ம்
வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு.
பர்சன்ட் டீ கிடையாது. இப்போ நம்ம குடிக்கிறது ஹர்பல் டீ ட்ரை பண்ணி பாருங்க.
இது வந்து ஃபுல்லாகவே வேர் தான். இந்த மூலிகை இதை வந்து நம்ம ஹெர்பலில் வந்து அந்த வேர் தான் நம்ம ரூட்ஸை தான் எடுத்து இதை டீ ஆக்கியிருக்கோம். இதில் வந்து சுகர் நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோம்.
அப்படிங்களா? ரொம்ப நல்லது.
ஆமாம், நாட்டு சக்கரை சேர்க்க இப்போ சுகர் நிறைய பேஷண்ட் இருக்காங்கன்னா அதை நாட்டு சக்கரை இல்லாமல் அதை பேசிக்கலாம்.
நம்ம ஃப்ரெண்டு இவங்க உங்கள் நீங்கள் ஃபீட்பேக் கேட்டு
ನಮ್ಮ ಸ್ನೇಹಿತರು ಹೇಳಿದ್ರು. ಹಂಗಾಗಿ ಮತ್ತೆ ಶುಗರು ಇದಕ್ಕೆಲ್ಲ ತಿಳಿದಿತ್ತು ಇದ್ರ ಮೊದಲೇ. ಹಂಗಾಗಿ ಚೆನ್ನಾಗಿದೆ. ಅದಕ್ಕೆ ನಾವು ತುಂಬ ಲಾಸ್ಟಲ್ಲಿ ಇದ್ವಿ, ಇವ್ರು ವಾಪಸ್ ಮತ್ತೆ ಕರ್ಕೊಂಬಂದರು. ಚೆನ್ನಾಗಿದೆ.
Thank you.
சந்தோஷம்.
நம்ம சந்தேஷம்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு. டீ வந்து நாட்டு சக்கரை இதெல்லாம் வேரெல்லாம் போட்டிருக்கீங்க.
கார்டு வாங்குனீங்களா?
ஆ நல்லா இருக்கு. ஆ வாங்கி கார்டெல்லாம் வாங்கிட்டேன்.
கார்டு பண்ணாங்க. ஆ, இது ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஃப்ரீயா கொடுக்குறீங்க? ஆ
ஏன்னா மக்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து ஒரு ஆரோக்கியம், இறைப்பணினா அதுதான், ஒரு நல்லதை செய்யணும்.
ம்
இப்போ எல்லாரும் எது எதோ பண்ணுவாங்க. எனக்கு நான் வந்து சித்தா டாக்டர், கன்னியாகுமரி.
சித்தா டாக்டரா?
எஸ்.
ஓ, ரொம்ப நன்றி.
அப்போ நான் இது நான் பண்ணுறேன். அப்போ இது வந்து அப்போ ஒரு ஜனங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கணுங்கிறது விழிப்புணர்வு, அவேர்னஸ்.
விழிப்புணர்வு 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 ம் அவேர்னஸ் விழிப்புணர்வு.
அப்போ இதை வந்து நீங்கள் இப்போ சாப்பிட்டு உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் இது பண்ணி நீங்கள் திரும்பவும் இதை நீங்கள் கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
ஆ இது நீங்க நாங்க வாட்ஸ்அப்ல கூட அனுப்பிச்சு விட்டா கூட பணம் அனுப்புனா கூட நீங்க அனுப்பி விட்டுருவீங்க போடிங்களா?
வாட்ஸ்அப்பில் நீங்கள் இது நான் அனுப்பி தருவேன். ஆமாம், பொடி பவுடர் தான். இப்போ இப்போ உங்களுக்கு தேவையானாலும் ஒரு ஹண்ட்ரட் இதில் வந்து இப்போ என்னென்னா நம்ம பிளட் பியூரிஃபை பண்ணோம், ஐ பவர் இது பண்ணோம், யூரின் நமக்கு ஃப்ரீயாக நல்லாயிருக்கும், டைஜஷன் நல்லாயிருக்கும்.
இது என்னென்ன நோய் போக்கும்? ம் ம்
இந்த மாதிரி எல்லாமே நம்ம எனர்ஜி, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்ஸ் இம்யூனிட்டி பவர் எப்போவுமே நல்லா தரும்.
இம்யூனிட்டி பவர் நல்லா இருக்கும்.
இம்யூனிட்டி பவர் தந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம தெரிஞ்சோ தெரியாமல என்ன ஃபுட்டு சாப்பிட்டாலும் நம்ம கெமிக்கல் கண்டென்ட் நம்ம உடம்புல இருக்கும்.
கெமிக்கல் கலந்துருக்கோம். ம்
அதை வந்து இது ரிமூவ் பண்ணிகிட்டே இருக்கும், பிளட் பியூரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ரொம்ப நன்றி. உங்க பேருங்க சார்?
ஏன்னா அதை சாப்பிடும் போதே நம்ம உடம்பு. சரி, என் என் பேர் வந்து சுனில் பாபு.
இல்லாட்டி சாமி இது சுனில் பாபு, டாக்டர் சுனில் பாபு, சித்தா வைத்தியர்.
ஆமாம், சித்த வைத்தியர். சித்த வைத்தியர்.
ஓகே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நீங்கள் வந்து இப்போ இதில் வந்து ஒரு ஒரு செட்டில் வந்து ஃபோர் பீஸ் இருக்கும்.
ஒரு பீஸ் ஃபோர் பீஸ்
ஒரு ஒரு pouch hundred and twelve rupees
ம்
இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ செட்டாக வாங்கும்போது ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி வரும்.
ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி வரும்.
ஃபிஃப்டி வரும்.
ம் ஆ ஆ ம் கொடுத்துருவோம்.
ஃபிஃப்டி ருபீஸ் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும்.
ரொம்ப நன்றி. சுகருக்கு போமா?
சுகரை வந்து நான் எவ்வளோ ஹை எவ்வளோ ஹையில் இருந்தாலும் நமக்கு நார்மலில் வரும். ஏன்னா இதில் வந்து எந்த இது வந்து நமக்கு வந்து இன்சுலின், அதாவது நமக்கு வந்து பேங்க்ரியாஸ், நம்ம வந்து பேங்க்ரியாஸை வந்து நம்ம செல் தானே அது, இந்த செல்களை வந்து வந்து புதிய புதிய செல்லை வந்து இது கிரியேட் பண்ணும். அப்படி வரும்போது நம்ம பேங்க்ரியாஸ் ஆட்டோமேட்டிக்காக இன்சுலின் சுரக்க தொடங்கும். அப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து இப்போ ஒரு ரெண்டு மாத்திரை இல்லை ஒரு ஒரு இன்சு இது ஒரு பதினஞ்சு எம்எல் இப்போ இது இன்ஜெக்ஷன் போடுறீங்கன்னா இதையும் சாப்பிட்டு சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து அந்த இன்சுலின் அந்த இன்சுலின் போடுற அளவு குறைஞ்சி குறைஞ்சி வந்துடும்.
அளவு குறைஞ்சு குறைஞ்சு வந்துடும். அப்போ நம்ம எப்போமாச்சும் நம்ம வந்து நம்ம நல்லா நிறைய சுகர் ஃபுட் அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா அந்த ஃபுட்டில் வந்து அந்த குளுக்கோஸ் வந்து நல்ல குளுக்கோஸாக வந்தோம்னா சுகர் ஏறாது. ஏன்னா இன்றைக்கி நம்ம ஃபுட்டு எல்லாமே என்ன இருக்குது, எல்லாமே வந்து எல்லாமே கெமிக்கல் கண்டென்ட் இருக்கும். எல்லாமே வந்து கலப்படம் வந்தனால தான் அந்த ஃபுட்டு வந்து நம்ம சாப்பிட்டு உள்ளே போய் அது என்ன குளுக்கோஸாக மாறும்போது அது என்ன ஆகுதுன்னு சொன்னாச்சுன்னா கெட்ட குளுக்கோஸாக வரும், நல்ல குளுக்கோஸாக இருக்காது. பியூராக இருந்ததுன்னா இன்சுலின் சுரக்கும், நல்ல குளுக்கோஸ் இல்லைன்னா இன்சுலின் சுரக்காது. அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், மாத்திரை இன்ஜெக்ஷன் போட்டு நம்ம வந்து நம்ம சேஃப் ஆகிறோம். ஆனால் அது உடம்புல என்ன இருக்கும், ஒரு பாதிப்பை தந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து வேற வேற ப்ராப்ளம் தந்துட்டு இருக்கும்.
நீங்கள் கொடுக்குறது என்ன கண்டென்ட் கொடுக்குறீங்க? என்னென்ன?
அது தொழில் ரகசியம். ஏன்னா சித்த மரு இல்லை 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 இங்க பாருங்க, நீங்க ஆங்கில மருந்து இல்லை பாருங்க, நம்ம பாரம்பரிய மருந்து எல்லா மருத்துவர்களும் என்ன சேர்க்கிறேன் என்ன சேர்க்கிறேன்னு சொல்றதுனால தான் நிசாரமாயிடுச்சு.
இல்லை, நீங்கள் ஒரு ப்ராடக்ட் இல்லை, அதான் ப்ராடக்ட் பண்ணும்போது நீங்கள் ஆக்சுவலாக வந்து மருந்து வந்து சொல்லக்கூடாதுல்ல.
ஏன்னா இதை வந்து யாருக்கு தெரியணுமோ அது படிக்கட்டும். மக்களுக்கு வந்து நோயோ எதையும் அறிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை மட்டும் ஒவ்வொரு டாக்டர் கொடுக்கணும். அப்போ சரியான ஒரு விஷயத்த ஒரு மருத்துவர் பண்ணணும். ஆங்கில மருத்துவர் பண்ணாங்க, ப்ராப்பராக நல்லா பண்றாங்கல்ல, எந்த மெடிசனை பற்றி யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதை முறையாக கற்றுக்கோங்க, கற்றுக்கிட்டு மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுங்க. அதான் அதே தான் சித்த மருத்துவம் பண்ணணும். நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் தடி எடுத்தா வேட்டை மாதிரி என்ன பண்ணிடும், அது யாருக்கும் பலன் இல்லாமல் போயிடும். அப்போ ஒரு விஷயத்த நான் பண்ணியிருக்கேன்னா அது கரெக்டாக இருக்கும். அப்போ கரெக்டாக இருக்குன்னா அது மக்களுக்கு பலன் தரும். மக்கள் பலன் இருந்தால் மக்கள் அதை வேணும்னு கேட்கும்போது அது பாப்புலர் ஆகிடும். அப்போ அது என்ன ஆகும், அது கவர்மெண்ட் என்ன பண்ணும், இது என்ன வேணும் ஃபார்முலா கடை கொடுத்துருவோம், எல்லாருமே பயன்படுத்தணும். அப்போ இது வந்து வியாபார பொருள் இல்லை. ஒரு மனுஷன ஆரோக்கியம், இன்னைக்கு யாருக்கும் ஆரோக்கியம் கிடையாது, எல்லாருமே ரெடிமேடாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அது காரணம் என்ன, நம்ம சாப்பிட்ற உணவு தான். உணவு நஞ்சாகி போச்சு இல்லை, உணவு நஞ்சாகி போச்சு. அப்போ உணவே வந்து இப்போ நம்ம எல்லாரும் விவசாயம், நீங்கள் போய் விவசாயம் பண்ணிட்டு இருக்க முடியுமா? விவசாயம் பண்றவங்களுக்கு இன்னைக்கு லாபம் வேண்டாமா? அப்போ எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கிறத வந்து உள்ளது மாதிரி எது ஏதோ பண்ணுவாங்க. அப்போ யாரும் வேணும் தப்பு பண்ணலை, அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை தப்பாக இருக்கும். அப்போ யாராவது ஒன்று, இப்போ நான் சரி பண்ணுறேன்னா நீங்களும் அதை சரியாக பண்ணீங்கன்னா இது ஒவ்வொரு ஆளும் சரி பண்ணும்போது மாற்றம் வந்துடும். கரெக்டு தானே? இன்னைக்கு எல்லாருக்கும் எதை யாரும் எதை எந்த தொழில் பண்ணி சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் ஆரோக்கியம் யாரும் சம்பாதிக்க முடியும்? ஒன்றும் முடியாது. அப்போ ஆரோக்கியத்தை சம்பாதிக்க அதான் இறைவன். அது இறைவனை பகவானை வந்து சாட்சியாக வச்சு பகவான் தந்தை எனக்கு ஒரு டியூட்டியை நான் இதை பண்ணுறேன். அப்போ அறிமுகம் பண்ணுறேன், இப்படி ஒரு விஷயம் இருக்குது, இப்படி ஒரு விஷயம் இருக்குது. அப்போ நான் இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சோ தெரியாமோ நான் இதில் இந்த இந்த மருந்துகள் விற்கிற காசில் வர லாபத்தை வச்சு தான் நான் ஒவ்வொரு ஆளுக்கும் இந்த தான தர்மம் பண்ணுறேன். அப்போ எல்லாரும் சாப்பாடு போடுவாங்க, எல்லாரும் டீ போடுவாங்க. அப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்த வித்தியாசமாக பண்ணணும். வித்தியாசம் என்ன, சரியாக பண்ணணும், பேர் எடுக்கிறது இல்லை. ஒரு விஷயத்தை ஒரு நம்ம நான் ஒரு விஷயம் பண்ணுறேன், யார் ஒரு விஷயம் பண்ணாலும் அது ஒரு ஆளுக்கு நன்மை பயக்கணும், நன்மை வரணும். அந்த நன்மைக்காக தான் நான் பண்ணுறேன். அப்போ இதை சாப்பிடும்போது கண்டிப்பாக வந்து நம்ம இப்போ பாருங்க, நியூ ஜென்ரேஷன் இளைய தலைமுறை எல்லாமே வீக்கு தானே. இன்னைக்கு எல்லாருமே சின்ன பசங்க வந்து சுகர்ல இருக்காங்க, புற்றுநோயில இருக்காங்க, இந்த மாதிரி. அப்போ இது வந்து கரெக்டாக கிடைச்சிட்டு இருந்தா நம்ம ஃபுட்டில் இருக்க மேக்சிமம் வந்து அந்த கெமிக்கல் கண்டென்ட்டை இது முடிச்சிடும்.
இது எப்படி சார் ரெகுலராக சாப்பிட வேண்டியதா இல்லை எப்படி இது?
நம்ம ரெகுலராக நம்ம டீ காஃபி சாப்பிட்றோம்ல, அதே மாதிரி சாப்பிட்டுக்கோங்க, அவ்வளோதான்.
இப்போ நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கா?
இப்போ எவ்வளவு சாப்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இருநூறு எம்எல்க்கு ஒரு மூணு கிராம் இல்லை அஞ்சு கிராம் நம்ம போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு இப்போ இது பண்ணிக்கலாம், என்னது ஹனி எடுத்துக்கலாம், ஏதாவது நம்ம பண்ணிக்கலாம், கருப்பட்டி போட்டுக்கலாம். எது நமக்கு எது இனிப்பு சேருமோ நம்ம பிடிச்சிக்கலாம். இல்லை இனிப்பு போடாமல் சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இனிப்பு நம்ம சுவை சேர்க்காம இருந்தாலும் சூப்பராக இருக்கும்.
இப்போ நீங்கள் போட்டுக்கிறதுல போட்டிருக்கீங்க நாட்டு சக்கரை.
இப்போ இதில் வந்து நாட்டு சக்கரை போட்டிருக்கோம். சரி, என்ன சொல்லுங்க, கேளுங்க.
அதான் நான் பர்ச்சேஸ்
உங்களுக்கு இது வேணுமா?
வேணுமா?
இங்கே என்கிட்ட இருக்கு.
ஆ.
இப்போ என்னன்னா, இதை வந்து யார் கேட்குறாங்களோ கேட்குறவங்களோ மட்டும்தான் நான் இதை வந்து காசு கொடுக்குறேனே தவிர, நான் காசு விற்கிறதுக்காக நான் பண்ணலை. ஏன்னா இதை வந்து நான் ஒரு மார்க்கெட்டில் நான் கொடுக்கல, ஒரு ஒரு மெடிக்கல் ஸ்டோரில் கொடுக்கல, ஒரு வைத்தியசாலை கொடுக்கல. இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க, நீங்கள் நல்லா இருக்குன்னு நீங்கள் யாருக்கெல்லாம் சிபாரிசு பண்ணீங்களோ உங்கள் மூலமாக தருவேன். அப்போ இதுதான், யார் இருந்தாலும் ஒரு விஷயத்த வந்து மக்கள் சேவையாக நான் இதை பண்ணுறேனே தவிர வியாபாரம் நோக்கமாக பண்ணல. ஆனால் காசு வேணும், அதனால காசு வேணாம் இல்லை. ஏன்னா இதில் வந்த காசு, ஏன்னா இதை உருவாக்குறதுக்கு காசு வேணும். இதை நீங்கள் சாப்பிட்டு நல்லா. அப்போ ஒரு விஷயத்த என்னன்னா, நம்ம விற்று காசாக்குறது இல்லை முக்கியம், நம்ம பயனுள்ளதாக மாற்றும் போது காசு ஆட்டோமேட்டிக்காக வரும். சரிங்களா? நான் தரேன்.